முக்கிய புள்ளிகளாக அரங்கேறுவதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து, முயற்சியை மூச்சாக்குங்கள், தன்னம்பிக்கை உங்கள் தேசிய கீதமாக்குங்கள், உங்கள் குடும்பத்தை நேசியுங்கள், உங்கள் வாரிசுகளுக்கு நல்ல பழக்கத்தை விதையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள், இறைவன் உங்களோடு என்றும் இருப்பான் என்பதை என்னுடைய வாழ்த்துக்களாக சொல்லி, இந்த பிரம்மாண்டமான தன்னம்பிக்கை அரங்கத்திற்கு என்னை பேச அழைத்த SBI life நிறுவனத்திற்கும் இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை வெற்றியாளர்களுக்கும், நான் உலகத்துல மனிதர்கள் இரண்டே வகையாக தான் பார்க்கிறேன். ஒன்னு ஜெயிச்சவன், இன்னொருத்து ஜெயிக்கிறதுக்காக போராடுறவன். தோத்தவங்கிறது வரலாற்றே கிடையாது, யாருமே கிடையாது. ஒன்னு ஜெயிச்சவன், இன்னொன்னு ஜெயிக்கிறதுக்காக போராடுறவன். இந்த ரெண்டு பேர் தான் மனுஷனா இருக்க முடியும். அப்படி ஜெயிப்பதற்காக அல்லது ஜெயித்துக் கொண்டிருக்கிற அத்தனை தீ போன்ற உள்ளங்களுக்கும் என்னுடைய தித்திப்பான தன்னம்பிக்கை வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வெற்றி பொழுதில் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன். இந்த அரங்கில் நிரம்பி இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்துல என்னை எங்கேயாவது ஒரு இடத்துல சந்திப்பீங்க. சார், உங்களுடைய பேச்சு என்னை இந்த இடத்தில் தூண்டி விட்டது அப்படின்னு ஒரு மனிதன் சொன்னான், என்னுடைய இந்த ஒரு மணி நேரத்திற்கு அது எனக்கு கொடுத்த விலையாக இருக்கும். அதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த வாழ்க்கை வழங்கும் என்பதை கூறி, இந்த கைத்தட்டலால் இந்த அரங்கத்தை நிரப்பிய அத்தனை உள்ளங்களையும், விசிலால் அலங்கரித்த அத்தனை நெஞ்சங்களையும் என்னுடைய தாய் தமிழால் வணங்கி, என்னுடைய தாய் தமிழால் வழங்கி, என் நாவில் நடமாடும் நற்றமிழால் வணங்கி, உங்கள் அனைவரையும் என்னுடைய சிறந்தாழ்த்தி வணங்கி, என்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டு உங்களை எல்லோருடைய அன்பையும் கொட்டியமைக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் வழங்கி, இந்த அளவில் இந்த சபையை பிரிய மனமில்லாமல் மீண்டும் உங்களை சந்திக்க பேராசையோடு விடைபெறுகிறேன். விரைவில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துக்கலாம், ladies and gentlemen, for Mr. Pa Vijay. நல்ல ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கலாமா? எவ்வளவு நம்மளுக்காக பிரம்மாண்டமா பேசி he has brought that energy back to us. Ladies and gentlemen, நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் for Mr. Pa Vijay. Kindly be seated. So இதே எனர்ஜியோட அடுத்ததாக the